குளித்தலை அருகே இனங்கூர் ஊராட்சியில் விவசாயிகள் குலத்தொழில் மற்றும் கைவினை தொழிலாளர்களுக்கான இலவச நலத்திட்ட முகாம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே இனங்கூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இன்று காலை வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, இனங்கூர் ஊராட்சி மன்றம் மற்றும் டிபிஎஸ் பவுண்டேஷன் இணைந்த விவசாயிகள் குலத்தொழில் மற்றும் கைவினை தொழிலாளர்களுக்கான இலவச நலத்திட்ட முகாமினை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம் மற்றும் பாரத பிரதமர் விஸ்வகர்மா யோஜனா திட்டம் கீழ் குலத்தொழில் மற்றும் கைவினை தொழிலாளர்கள், மரவேலை செய்பவர்கள், முடி திருத்துபவர், கொத்தனார், தங்க வேலை செய்பவர்கள், சலவை தொழிலாளர்கள், தையல் தொழிலாளர்கள், மீன்வலை செய்பவர்கள், கூடை மேட் துடைப்பம், கயிறு உற்பத்தியாளர்கள், சிற்பம், பானை, செருப்பு தொழிலாளர்கள், கல் உடைப்பவர்கள், பொம்மை தயாரிப்பாளர்கள், படகு தயாரிப்பாளர்கள் உள்ளிட்ட தொழிலாளர்கள் மற்றும் சிறு குறு விவசாயிகள் தங்களது நிலத்தின் சிட்டா, ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், அடங்கல், சிறு குறு விவசாய சான்று, நில வரைபடம், போட்டோ, வங்கி பாஸ் புத்தகங்கள் ஆகிய ஆவணங்களுடன் விண்ணப்பம் செய்தனர். இதில் டிபிஎஸ் பவுண்டேஷன் ஒருங்கிணைப்பாளர்கள் ராஜ்குமார், பிரபு, தமிழரசன் ஆகியோர்கள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களிடமிருந்து விண்ணப்பங்களை பதிவு செய்தனர். இந்த இலவச நலத்திட்ட முகாமில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர் தங்கையன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.